வணக்கம். கொள்ளு துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு கொள்ளு ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதிலே ரெண்டு விதமான கொள்ளு வருது, கருப்பு சிகப்பு வரும். தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு 2 பல் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 2 பல், புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், ஒரே ஒரு பல் மட்டும். வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் இந்த கொள்ளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், வாசம் வர வரைக்கும். கருப்பாகவே இருக்கவே தெரியாது, கொஞ்சம் பார்த்து வறுத்து எடுத்துக்கணும். கொள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் 2 நாள் 3 நாள் இதை நம்ம சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கும். weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொள்ளு நல்லா வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டை போட்டுடலாம். புளியையும் போட்டுடலாம். காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கந்தும் தேங்காய் துருவலை போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். மிக்சி ஜாரில் எடுத்து மாற்றிக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுடுறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கொள்ளு துவையல் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.